வணக்கம் நண்பர்களே. இந்த அரபிக் நம்பர் சிஸ்டத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அரபிக் நம்பர் சிஸ்டம் அப்படின்றது வந்து இந்தியன் நம்பர் சிஸ்டத்திலிருந்து தான் அரபிக் நம்பர் சிஸ்டம் தோன்றி இருக்கிறதா சிலர் சொல்கிறாங்க. அது உண்மைதான். ஆனால் இது வந்து சான்ஸ்கிரிட்லேருந்து போச்சா இல்லை தமிழ்லேருந்து போச்சா அப்படின்றது தான் கேள்வி. சிலர் வந்து இதை சான்ஸ்கிரிட்லேருந்து தான் போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் தமிழ் நம்பர் சிஸ்டம் கூட சான்ஸ்கிரிட்லேருந்து தான் தமிழுக்கு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உண்மை என்னன்னு பார்க்கலாம். இப்போது இந்த தமிழ் நம்பர் சிஸ்டத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதோட ஆர்டரும் சான்ஸ்கிரிட் நம்பர் சிஸ்டத்தோட ஆர்டரும் ஒன்று கிடையாது, அது வேற வேற. இப்போ இந்த பனிரெண்டு பன்னிரெண்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பன்னிரெண்டு அப்படின்ற நம்பரை எடுத்துக்குவோம். இதை பிரித்தோம் அப்படின்னா பத்து கூட்டல் இரண்டு பன்னிரெண்டு, அந்த பத்து இரண்டு தான் பன்னிரெண்டு அப்படின்னு மாறுது. ஸோ முதல்ல பத்து வரும், கூட்டலுக்கு அடுத்து இரண்டு வரும். ஆனால் சான்ஸ்கிரிட்டில் அப்படி சான்ஸ்கிரிட்டில் அப்படி இல்லை. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா துவாதசா அப்படின்னு சொல்லுவாங்க. துவா அப்படின்னா இரண்டு, தசா அப்படின்னா பத்து அப்படின்னு அர்த்தம். அந்த தசா தான் ஹிந்தியில் போயிட்டு தஸ் அப்படின்னு மாறுது. தஸ் அப்படின்னா ஹிந்தியில் பத்து அப்படின்னு அர்த்தம். இந்த துவாதசா அப்படின்ற சான்ஸ்கிரிட் வேர்டில் முதல்ல என்ன வந்திருக்கு? இரண்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் பத்து வந்திருக்கு. இரண்டு கூட்டல் பத்து, இரண்டு கூட்டல் பத்து, அதுதான் துவாதசா அப்படின்னு மாறுது. ஆனால் தமிழில் நமக்கு வந்து பத்து கூட்டல் இரண்டு. ஸோ இதிலிருந்தே நமக்கு தெளிவாக தெரியுது என்னன்னா சம சமஸ்கிருத நம்பர் சிஸ்டத்துக்கும் தமிழ் நம்பர் சிஸ்டத்துக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்றது. இப்போது அரபிக் நம்பர் சிஸ்டத்துக்கு வருவோம். அவங்க எப்படி இந்த பன்னிரெண்டை சொல்கிறாங்க அப்படின்னா இத்னா ஆஷர் அப்படின்னு சொல்கிறாங்க. இத்னா அப்படின்னா இரண்டு அப்படின்னு அர்த்தம், ஆஷர் அப்படின்னா பத்து அப்படின்னு அர்த்தம். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இரண்டு கூட்டல் பத்து பன்னிரெண்டு. இது அப்படியே சான்ஸ்கிரிட் மாதிரி தானே இருக்குது. அவங்களும் முதல்ல ரெண்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பத்து சொல்கிறாங்க. ஸோ அரபிக் சிஸ்டத்துலேயும் முதல்ல ரெண்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பத்து சொல்கிறாங்க. ஸோ இந்த அரபிக் நம்பர் சிஸ்டம் வந்து சான்ஸ்கிரிட்ல இருந்து தான் வந்திருக்கும் அப்படின்னு சிலர் நினைக்கலாம். இந்த அரபிக் நம்பர் சிஸ்டத்தில் கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அரபிக் எழுத்தாக இருக்கட்டும் அல்லது எண்ணாக இருக்கட்டும், அவங்க வந்து எப்படி படிப்பாங்க அப்படின்னா, எப்படி எழுதுவாங்க அப்படின்னா ரைட் டு லெஃப்ட். நம்ம எல்லாருமே லெஃப்ட் டு ரைட் எழுதுவோம், அவங்க வந்து ரைட் டு லெஃப்ட் எழுதுவாங்க. அப்படி பார்த்தா இந்த இத்னா ஆஷர் இல்லையா, இந்த இத்னா ஆஷர், இத்னான்னா இரண்டு, ஆஷர் அப்படின்னா பத்து. அவங்க முதல்ல பத்தை எழுதிட்டு தான் அடுத்து வர்ற இத்னா ரெண்டு குறிக்கிற இத்னா அப்படின்ற வேர்டை எழுதுவாங்க. ஸோ அந்த ஆர்டரை நாம் மைண்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தமிழோட தான் அது பொருந்துது, சான்ஸ்கிரிட்டோட அது பொருந்தலை. ஸோ இந்த அரபிக் நம்பர் சிஸ்டம் தமிழிலிருந்து அரபிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கே தவிர சான்ஸ்கிரிட்லேருந்து அரபிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. அது மட்டும் இல்லாமல் தமிழர்கள் தான் அரேபியர்கள் கூட கடல் வழியாக வணிக தொடர்பு வச்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த வணிக தொடர்பு மூலமாக நம்மக்கிட்ட இருக்கிற அந்த நம்பர் சிஸ்டம் வந்து அவங்களுக்கு போக வாய்ப்பு இருக்குது. சான்ஸ்கிரிட்லேருந்து போக வாய்ப்பு இல்லை. ஏன்னா கடல் தாண்டி போகிறது அப்படின்றது வந்து அவங்களுடைய வேத நூல் படி அது மிகப்பெரிய தப்பு. ஸோ அதனால் அவங்க அவங்களோட அரேபியர்களோட வணிக தொடர்பு வச்சுருக்க வாய்ப்பு இல்லை. தமிழர்கள் தான் அரேபியர்களோட வணிக தொடர்பு வச்சுக்கிட்டாங்க. ஸோ அதன் மூலமாக தான் நம்மக்கிட்ட இருக்கிற நம்பர் சிஸ்டம் அரேபியர்களுக்கு போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.